போன் பண்ணிட்டு வந்துருங்க வர்ற மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லும் போதே விருந்தங்க ஸ்மாஷ் ஆயிடுது, டெமாலிஷ் ஆயிடுது. விருந்தினரா நீங்க வரும்போதே நான் இருக்கணான்றது அவைலபிலிட்டி தெரிஞ்சுட்டு வாங்க நம்ம எப்ப சொல்றோமோ அங்கேயே விருந்து என்பது டெமாலிஷ் ஆயிடுது. ஆனா அப்படி இல்லை, எப்பொழுது வந்தாலும் திடீரென்று வந்தாலும் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல். திருந்துர நோக்கல் என்ற வார்த்தை சாதாரணமா தெரியும், அது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? அந்த பார்வையில் நமக்கு தெரிஞ்சிடும் உண்மையான அந்த விருந்துடைய அந்த உபசரிப்பு. முன் நின்றல் மகிழ்வன செப்பல், எழுந்து நின்று அவங்க மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு சில வார்த்தைகளை சொல்லணும். பொருந்து மற்ற அருகுற அமர்தல், அவங்க பக்கத்துல உட்காந்துடணும். போமினில் பின் செல்வதாவல், அவங்க கடைசியா எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகும்போது கடைசி வரையும் வாசல் வரை வந்து வழி அனுப்பும். நம்ம அதை சொல்லுவோம் பொதுவா, இலக்கியத்தெல்லாம் படிப்போம், வாசல் வரை வந்து வழி அனுப்புனாங்க. பொதுவா இந்த திருமண நேரங்கள்ல இந்த பெண் பார்க்கும்போது மாப்பிள்ளை வீடு பார்க்கும்போது மட்டும்தான் அது இங்க நடக்கும். அது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக. நம்மளுடைய சமக சமகால தற்கால வாழ்க்கை முறை அப்படித்தான் நடந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக பரிந்து நின் முகமன் வழங்கல் அப்படின்ற அவர்கள் முகத்திற்கு நேராக அவர்களுடைய பெருமைகளை நீங்கள் அவர்கள் மனம் குளிர் வகையில் பேசணும். இப்படி ஒன்பது ஸ்டெப்புல ஒரு விருந்தினரை எப்படி உபசரிக்கணும்னு கற்றுக் கொடுத்த இனம் நம் தமிழினம். சரி, விருந்துதான் இப்படி இருக்கே, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு இனமான நோ நோ நோ. ஒரு பக்கம் ஒரு மேகமும் நிலவும் அப்படியே வானத்துல போயிட்டே இருக்கு. அங்க நடக்கிற ஒரு கடுமையான சண்டை, பல ஆயிரம் யானைகள் பிளிறிக்கிட்டு ரத்த வெள்ளக்காடா, அதை பார்த்துட்டு அந்த மேகமும் அந்த நிலவும் பயந்து ஓடுது. முகிலனங்கள் அலைகின்றன, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தொலைந்ததுனால் அழுதுட்டுமோ அது மழையோன்னா பிரிது மொழிதல் அணி அப்படின்னு ஒரு அற்புதமான அணி. யோசிச்சு பாருங்க. சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலைன்ட்டு பெண்களின் அணிகலன்களை இலக்கியத்துக்கு பெற வச்ச ஒரு இனம் தமிழ். உலகத்துல எந்த இனமும் கிடையாது. அப்படி அந்த அணி என்பதே வாழ்க்கையில் ஒரு அழகு சேர்ப்பது. அதை தமிழின் மொழியில சேர்த்த ஒரு இனம் நம் தமிழ். எத்தனை அணிகள், பத்து பதினைந்து அணிகள் இருக்கு. அதுல இந்த அணி ரொம்ப ரொம்ப அழகான அணி, எனக்கு மிகவும் பிடித்த அணி. நிறைய பாடல்கள் திருக்குறள் அந்த அணியில இருக்கு. இதை நமது வைரமுத்து இதை அழகா எழுதியிருப்பார். முகிலினங்கள் அலைகிறது, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தொலைந்ததனால் அழுதிடுமோ அது மழையும். இதை அவர் எங்கிருந்து எடுத்தாருன்னா, இதை சமீபத்தில் கூட ஜெர்மனியில ஒரு தொலைக்காட்சியில பேசும்போது இந்த பாடெல்லாம் சொல்லணும்னு நினைச்சா நேரம் கிடைக்கும். கலிங்கத்து பரணியில இப்ப நான் சொன்ன காட்சி வருது. கடுமையான சண்டை, யானைகள் பிளிருது, ரத்த காடா இருக்கு. அப்ப மேல இருக்கிற அந்த வானத்துல இருக்க நிலவும் மேகமும் பயந்து ஓடுது. அப்படி ஓடும் போது வேர்க்க விறுவிறுக்க ஓடும் போது பெய்யுது பாத்தீங்களா, அந்த வேர்க்குது பாத்தீங்களா, அதுதான் அந்த மழையும் பனியும். இப்படி எழுதுறான் கலிங்கத்து பரணியில ஜெயங்கொண்டன். இது என்ன கற்பனை! ஒரு போரில் கூட கற்பனையை கலந்த ஒரு இனம் நம் இனம். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் இடைப்பட சேயாயனும் தொலைபடர்ந்த அறுவலை நன்கலம் பயக்கும் காலை சான்றோர் சான்றோர் பாலராக சாலார் சாலார் பாலராக வேண்டாம் புறநானூர்ல. இன்னைக்கு நீங்க எல்லாம் அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. பொண்ணு ஒரு இடத்துல விளையுது, மணி ஒரு இடத்துல விளையுது, முத்து ஒரு இடத்துல விளையுது, வைரம் ஒரு இடத்துல விளையுது. ஆனால் இவை அனைத்தும் ஒரே மாலையாக சேர்ந்து ஒரு மன்னனுக்கோ ஒரு இறைவனுக்கோ மாலையா மாறுது ஒற்றை புள்ளியில. அதை போல தமிழ் என்ற ஒற்றை புள்ளியில நம்ம எல்லாம் இணைகிறோம். பல்வேறு ஊர்களில் இருந்தாலும், பல்வேறு மொழிகளை படித்தாலும், பல்வேறு இலக்கியங்களில் ஆளுமையாக இருந்தாலும், இப்படி இந்த தமிழ் தொடாத விஷயமே கிடையாது.
ஆற்றுதல் என்பது அளந்தற்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, அன்பெனப்படுவது தன்கிளை சராமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். கலித்தொகை நமக்கு காட்டுது. பதினெண் கீழ் கணக்கா இருக்கலாம், பத்து பாட்டா இருக்கலாம், எட்டு தொகையா இருக்கலாம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப இதை பற்றி நாம் பேசுவதற்கு ஒரு யுகம் போதாது. அப்ப நம் தமிழமுது புலனக்குழு ரொம்ப கம்மியான வேலையை தான் செய்யுது. ஆகவேதான் சில விஷயங்களை திருப்பி திருப்பி நாம் சொல்லி இந்த தமிழின் மாண்பை, இந்த தமிழின் வீரியத்தை தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு இல்ல, வெளியூர் தமிழர்களுக்கு இல்ல, அவங்க தெளிவா இருக்காங்க, உள்ளூர் தமிழர்களுக்கு, இந்த தமிழை நாரடித்துக் கொண்டிருக்கின்ற உள்ளூர் தமிழர்கள், அது ரொம்ப அழுத்தமா இங்க பதிவு செய்யறேன். இதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஏன்னா இதை கண்டிப்பா நான் பண்ணியாகணும். ஒரு தமிழை பொதுவா அந்த ஒற்றுப்பிழையில கூட மன்னிச்சிடலாம், லாலாவே மாத்திடுறான், கொம்பு சுழிக்க வேண்டிய இடத்துல கொம்பு சுழிக்க மாட்டான், பொது இடத்துல கட் அவுட் வைக்கிறான். தமிழை வளர்ப்பதாக சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற சில தமிழை தூக்கி பிடிப்பதாக சொல்லிக்கின்ற கட்சிகள் இந்த தவறை செய்து, அப்ப தமிழ் மீது எந்த விதமான ஒரு அக்கறையும் இல்லை. ஆனால் தமிழ் வளர்ப்போம் தமிழ் வளர்ப்போம் என்று சொல்லி மக்களின் பணத்தில் தன்னுடைய வயிறை மட்டும் வளர்க்கக்கூடிய ஒரு அவலத்தை நம்ம பார்க்கிறோம். இவை எல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு புதிய புரட்சியை, ஒரு அமைதி புரட்சியை, ஒரு அறிவு புரட்சியை நம்ம செய்யணும். அதுதான் நான் முதல்ல சொன்னேன், இந்த உலகத்தின் நிலையானது ஒன்றே ஒன்றுதான், அது அறிவு தான். அந்த அறிவின் உச்சகட்டமாக இருப்பவன் தான் எல்லாம் வல்ல இறைவன், மேலான இறைவன். அதனால்தான் வாலறிவன் ஒரு பட்டத்தை கொடுத்தார். கற்றதனாலான பயனன் போல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். பத்து குறள் நச்சுன்னு வச்சிருப்பாரு வள்ளுவர். அதுல அதுக்குள்ள நேரம் கருதி நம்ம போல. அப்ப அந்த வாலறிவு, அதனால்தான் அறிவுடையார் எல்லாம் உடையார் என்றாரு. இங்க அன்பு என்பதோ மனம் என்பதோ நம் வாழ்க்கையை அனுபவித்து வாழ உதவுகின்ற மாயைகளுக்கு பயன்படும். ஆனால் இந்த உலகின் நிலையானது என்றும் அழியாதது, எல்லாம் வல்ல இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானது அறிவு மட்டும்தான். நீங்க இறைவனை அடையணும்னா அறிவின் மூலமாகத்தான் அடைய முடியும். அன்பு அருள் கூட ரெண்டாவது தான். ஆனால் அன்புடமே அருளுடமே அறிவுடமே நம்ம வல்ல வள்ளுவர் எழுதியிருப்பார். ஆனாலும் கூட அந்த அன்பும் அருளும் அறிவு இருந்தால்தான் உங்களுக்கு அந்த அன்பும் அருளும் வேணும் என்பதே தெரியும். அந்த அறிவு என்பது இல்லாமல் இருப்பதனால்தான் அறுபது பேரை கள்ள சாராயத்துல நம்ம இழக்கிறோம். ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போட்டு திருட்டு சில அரசியல்வாதிகளை நம்ம திரும்பி திரும்பி தேர்ந்தெடுக்கிறோம். மாற்றத்தை விரும்பாமல் அதில் ஒரு பெருமை தேடிக்கிட்டு அதிலே நம்ம வாழறோம். இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல வேண்டிய ஒரு மனிதனாக இருந்தாலும் கூட நம்மளுடைய சில சுயநலத்திற்காகவோ அல்லது ஏதோ நாம் எடுத்து வைத்திருக்கின்ற ஒரு சில காரணங்களுக்காகவோ கண்மூடித்தனமாக எதிர்க்கிறோம். இதெல்லாம் நடப்பது இந்த அறிவு இல்லாத செயலால் தான். ஆகவே இந்த அறிவை விரிவு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கு. அந்த அறிவை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளணும். அதில் நமது தமிழமுது புலனக்குழு எப்போதும் தீவிரமாக இருக்கும். அதை இன்னும் விரிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற ஆளுமைகள் எல்லாருமே மிகச்சிறந்த ஆளுமைகள், மிகச்சிறந்த அறிவாளிகள், மிகச்சிறந்த பண்பாளர்கள். ஆனால் இத்துடன் இது நின்று விட்டால் நமக்குள் நாம் நட்புறவை வளர்த்துக் கொள்வது என்பது ஒரு மிகச்சிறந்த பாக்கியம்தான். ஆனால் இந்த அறிவற்ற மக்களுக்கு அல்லது இந்த அறிவை விரிவு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளவர்களுக்கு இந்த தமிழின் நீட்சியை நாம் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆகவே உங்களுடைய மேலான ஆலோசனைகளை இந்த தமிழமுது புலனக்குழுவின் செயல்பாடுகளையும் நாம் தொடங்க இருக்கின்ற பல்வேறு எதிர்கால திட்டங்களை பற்றி எப்படி அதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் இந்த கலந்துரையாடல் நிறைவு செய்திருக்கிறோம். இது ஒரு தொடக்கம் தான். இன்னும் இது போன்ற இன்னும் ஒரு நிகழ்ச்சி நாம் தொடங்குவோம். ஏற்கனவே முதல் கலந்துரையாடல்ல சில முடிவுகள்லாம் எடுத்தோம். அதில் மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாருமே அதை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அனைத்து ஆதரவும் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள். அதற்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன். இந்த நேரத்தில் இங்கு இணைந்திருக்கின்ற நம்மளுடைய தமிழமுது புலனக்குழு இயக்கத்தின் பொறுப்பாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை ஆளுமைகள், இன்ஃபேக்ட் ராணி அம்மன் செல்வமேரி சந்திரிகா அவர்கள் அன்று வரவில்லை, அவர்களை நம்மளுடைய தமிழமுது புலனக்குழுவுடைய செயற்குழு உறுப்பினராக நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவிச்சிடுறேன். அதே போல இளம் பாசறையின் செயலாளராக நமது தாரணி சந்திரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சாய் சத்யா அவர்கள் நமது தமிழமுது புலனக்குழுவின் செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. கவிக்குயில் விஜயராஜ் செயலாளராகவும் பொருளாளராகவும் மிகப்பெரிய பொறுப்பை ஏற்கிறாங்க. தமிழ் மாமணி உலகம்மாள் அவர்கள் இணை பொருளாளராக அவர்களுடைய பங்களிப்பு செய்வாங்க. இந்த அவையை சிறப்பான முறையில் பல நல்ல காரியங்களை முன்னேற்பாக முற்போக்கோடு நடத்தி செல்வதற்கு நமது அவைத் தலைவராக புவனேஸ்வரி அவர்கள் நம்முடன் தொடர்ந்து பயணிப்பாங்க. வெகு விரைவில் கவிமுகில் விஜய சாமுண்டீஸ்வரி மரபு பாவலர் மரபு மாமணி என்ற மிகச்சிறந்த பட்டங்களை எல்லாம் பெற்ற என்னுடைய துறை சார்ந்த செவிலியராக இருக்கக்கூடிய அவர்கள் இணை செயலாளராக இருந்து இந்த நிகழ்ச்சியை வழிநடத்துவாங்க. இன்னும் பல நண்பர்கள் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து வெளிநாட்டு உறுப்பினர்களெல்லாம் கூட இன்னும் ஒரு நேரத்தில் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இது எல்லாமே ஒரு பொறுப்பு என்பது அவர்களுக்கு கொடுப்பது ஒரு பேருக்கு தான். இது எல்லாமே நம்ம எல்லாமே ஒன்றுதான். அவரவர்களுக்கு ஒரு வேலையை நாம் பிரித்துக் கொள்வதற்காக நம்மளுடைய அந்த ஒரு பணியை வகுத்துக் கொள்வதற்காக நம்ம கொடுக்கின்ற பட்டம் தான். ஆனால் அடிப்படையில் நம்மளுடைய ஒரே நோக்கம் இந்த தமிழையும் அதன் மூலமாக ஒரு சமுதாய புரட்சியையும் அறிவு சார்ந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் இந்த சமூகத்திற்கு பயன்படும் வகையில் நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை சொல்லி இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு நிறைவு செய்கின்றேன். உங்களுடைய மேலான ஆலோசனைகளை கேட்பதற்காக காத்திருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை நமது செயலாளர் கவிக்குயில் விஜயராணி அவர்கள் தொடர்ந்து நடத்துவார்கள். நன்றி.
மிக அற்புதமான ஒரு தலைமை உரை, நன்றிகள் ஐயா. ஆனா இந்த தலைமை உரை அப்படிங்கிறது இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஒவ்வொரு முறையுமே திரும்ப திரும்ப நம்ம கேட்டாலும் மருத்துவர் அவர்களுடைய தலைமை உரையானது அந்த ஆஹ் கே இலக்கியங்கள்ல இருந்து கொடுக்கக்கூடிய அந்த நிறைய செய்திகள் வந்து நம்ம நிறைய இன்னும் நேரம் போனாலும் நேரம் போறதே தெரியாது. அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு உரையா இருக்கும். திரும்ப திரும்ப ஆஹ் கேட்கக்கூடிய விஷயம் அப்படின்னாலும் புதிய புதிய செய்திகளை தெரிஞ்சுக்கிறோம். தமிழினுடைய அந்த சிறப்பை வந்து நீங்க திரும்ப சொல்ல சொல்ல இதுக்கு பின்னூட்டம் வழங்கவே மிக சிறந்த பேச்சாளர்கள் தான் சிறப்பா பின்னூட்டம் வழங்க முடியும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இந்த தலைமை உரை திரும்ப திரும்ப கேட்டாலும் கூட கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அத்தனை கதைகள், எல்லா இலக்கியங்கள்ல இருந்தும் வள்ளுவரை எப்பொழுதும் விட மாட்டாங்க, திருக்குறள்ல இருந்து அவ்வளவு அந்த விருந்தோம்பல் பத்தி சொல்லும் பொழுது அந்த இது வந்து அவ்வளவு சிறப்பா இருந்தது. கதை துறவி கதை சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் புதிய புதிய விஷயங்கள், ஆஹ் வந்து த தமிழுடைய சிறப்பை வந்து அவங்க சொல்லும் பொழுது நம்ம கேட்கறது அதை விட சிறப்பா இருக்கு. இந்த மாதிரி ஆஹ் அவங்க அவர்களுடைய மருத்துவர் அவர்களுடைய ஓய்வு நேரத்தை தமிழ் அன்னைக்கு சேவை செய்ய ஒதுக்கியிருக்காங்க. நம்மளும் நம்மளுடைய பணிகள் எல்லாம் பகல்ல முடிச்சுட்டு வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு நம்மளுடைய நேரத்தையும் தமிழ் சேவை செய்யறதுக்காக ஒரு சிறப்பான ஒரு அஹ் அமைப்புல சேர்ந்து சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறத வந்து நமக்கு ஒரு பெருமையா தான் நினைக்கிறோம். இப்படிப்பட்ட செம்மொழியான தமிழ் மொழியை வந்து நம்ம அதனுடைய சிறப்புகளை முதல்ல நாம உணர்றோம், மத்தவங்களுக்கு உணர வைக்கிற மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறோம். சிறப்பான ஒரு அமைப்புல இருந்து செயல்படுறதுக்கு வந்து நம்ம கடவுள் எல்லாரையும் நம்மளை ஒன்றிணைத்திருக்கிறார். அதுக்கு வந்து இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அடுத்தது அஹ் இந்த செயற்குழு நிர்வாக குழு உறுப்பினர்கள்லாம் வந்து அஹ் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ இந்த இந்த ஆண்டுக்கான புதிய ஒரு கலந்தாய்வு கூட்டம் வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதுல இரண்டாவது கூட்டம் இது. அஹ் மீண்டும் தலைவர் அவர்களுக்கும் நிர்வாக உறுப்பினர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த கலந்தாய்வு கூட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம சில விஷயங்களை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒன்று கூடியிருக்கோம். இப்போ அதாவது நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து இப்போ ஒரு இருபது பேர் அளவுக்கு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா அவ்வளோ சிறப்பான நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு இதுவும் கடந்த ஆண் ஆஹ் ஆண்டுகள்ல உள்ள நிகழ்வுகள்லாம் நம்ம கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னா ஆஹ் நம்ம இந்த தமிழ் மாமணி அம்மாவுக்கெல்லாம் தெரியும், அவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடியில இருந்து இதுல பயணிச்சுட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்பெல்லாம் ஒவ்வொரு இதுலயும் நம்ம பின்னாடி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரே தலைப்புல இருந்தாலும் கூட, ஒரே பிறந்த நாள் நிகழ்ச்சியை திரும்ப திரும்ப கொண்டாடி இருந்தாலும் வெவ்வேறு ஆளுமைகள் வெவ்வேறு சிறப்பான பேச்சுகள் கொடுத்திருப்பாங்க. ஒரு தடவை அதை ஒரு முறை நம்ம அதை கவனிச்சு படிச்சு பார்த்தோம்னா திரும்ப அதை வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்க தூண்டக்கூடிய அளவுக்கு சிறப்பான நிகழ்ச்சிகளா இருக்கும். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா தொடர்ச்சியா பயணிக்கிறவங்க அப்படின்னு பார்த்தா ஒரு இருபது பேர் கிட்ட அந்த மாதிரிதான் இருக்காங்க. இதை வந்து நம்ம இந்த நல்ல விஷயத்த சமுதாயத்துக்கு கொண்டுட்டு போகணுங்கிற நோக்கத்தோட இந்த அமைப்புல இருக்கோம். அப்ப வந்து இருக்கும் பொழுது இந்த இதை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி நம்முடைய நம்மளை நம்மை மாதிரியே நல்ல நட்பு வட்டாரங்களை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த பெரிய கொஞ்சம் விரிவுபடுத்தி இன்னும் வலிமையாக்குனா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்தா இருக்கு. அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து உறுப்பினர்களை நம்ம சேர்த்தோம்னு சொன்னோம்னா எப்படின்னாலும் ஒரு நூறு பேருக்கு மேலயாவது கொஞ்சம் சேருவாங்க. குறைச்சலா ஒரு நூறு பேராவது இருந்தா இந்த அமைப்பு வந்து இன்னும் கொஞ்சம் வலிமையா, இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய நட்பு வட்டாரமும் பெரி பெரிதாகவும் நம்ம சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய செய்திகளை இன்னும் கொஞ்சம் அதிக பேருக்கு நம்ம கொண்டுட்டு போகலாம். ஏன்னா இவ்வளவு இந்த மணி நேரத்துக்கு மேல நம்ம எல்லாருமே தமிழ் மேல கொண்ட ஒரு பற்றுனால நம்ம சிறப்பா இந்த நிகழ்ச்சியை நடத்தி எல்லாம் கொண்டுட்டு போகும்போது இது கொஞ்சம் பேருக்கு தெரியற விஷயம் இன்னும் நிறைய பேருக்கு தெரியற மாதிரி இதை விரிவுபடுத்தலாம். அதுக்காக நம்ம வந்து என்ன ப கொஞ்சம் இருபது பேர்கிட்ட இருக்கிற நாம வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு அஞ்சு பேர் அல்லது பத்து பேர்கிட்ட நம்மளுடைய நண்பர்களை சேர்த்து ஆஹ் இதுல வந்து உறுப்பினர்களா ஆக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கருத்தா ஆஹ் வைக்கிறோம். அதுக்கு வந்து ஆஹ் நம்ம அம்மா உட்பட எல்லாரும் அமைப்புல உள்ள இப்ப இணைந்து உள்ள அத்தனை பேரும் உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. அடுத்தது வந்து ஆஹ் இணைய வழி வானொலி இது வந்து சேவை வந்து ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அந்த இணைய வழி வானொலி சேவைங்கிறது வந்து அதனுடைய முதல் கட்ட அனுமதி வந்து கிடைச்சிட்டு அவங்களுக்கு நமக்கு கிடைச்சிட்டு, ஆனாலும் அதனுடைய லெவல் வந்து ஒரு ப நிறைய இன்னும் கொஞ்சம் சில ஸ்டெப்ஸ் எல்லாம் போய் தான் அப்புறம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் டைம் இருந்தாலும் கூட நம்ம இப்ப வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு அந்த இது கிடைச்சிட்டு அப்படின்னு சொன்னா, வானொலி சேவை நடத்துறதுக்கான இது அனுமதி கிடைச்சிட்டு முழுமையா அப்படின்னா நம்ம அதை எப்படி நடத்துறது, என்னென்ன மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் போட்டா எப்படி சிறப்பா இருக்கும், அது சிறப்பா அந்த வானொலி சேவையை கொண்டு செல்றது எப்படிங்கிறது நம்ம எல்லாம் ஒன்று கூடி நிறைய நம்மளுடைய கருத்துக்களை நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் சொல்லி நம்ம அதை ஒரு அஹ் சரியான ஒரு வடிவத்தை நம்ம ஏற்படுத்தி வச்சிருந்தோம்னா கிடைச்ச உடனே அதை நம்ம செய்யறதுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து. அடுத்து அதுலயும் உங்க ஒவ்வொருடைய கருத்துக்களையும் நீங்க உங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுங்க. அடுத்தது தமிழமுது மாத இழ இதழ் ஒண்ணு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது எண்ணத்தை வெளிப்படுத்துறோம். அதாவது மா கையெழுத்து பிரதி அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம உறுப்பினர்கள் எல்லாமே மிக சிறந்த படைப்பாளர்கள், நிறைய நூல்கள் எல்லாம் எழுதி அப்பப்ப நூல்கள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. மருத்துவர் ஐயா நிறைய நூல்கள் எழுதிட்டு இருக்காங்க, நூல் வெளியிட்டு இருக்காங்க. ஆஹ் இணை செயலர் விஜயசாமுண்டீஸ்வரி அம்மா அவங்க நிறைய நூல் வெளியிட்டு இருக்காங்க. ஆஹ் இவங்க த எல்லாமே அஹ் தமிழ் மாமணி அம்மா, அப்புறம் சபிதா பானு வெளியிட்டாங்க இப்ப ரீசெண்டா. அந்த மாதிரி எல்லாருமே நூல் எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆஹ் தமிழ் ஆளுமைகள். நம்முடைய அஹ் சிறுகதைகள், கவிதைகள், கட்டுரைகள், ஆஹ் அந்த மாதிரி செய்திகள் எல்லாம் அப்பப்ப நம்ம வந்து இந்த மாதிரி இதழ்கள்ல போட்டு வெளியிடும் பொழுது மிக சிறப்பான ஒரு ஆஹ் ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான ஆஹ் இதுக்கு வந்து நம்ம நல்ல ஒரு இதுவா இருக்கும்னு சொல்லி ஒரு மாத இதழ் ஆரம்பிக்கலாம், கையெழுத்து பிரதி ஆரம்பிக்கலாம். அந்த கையெழுத்து பிரதி ஆரம்பிக்கிறதுங்கிறதும் உறுப்பினர்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற பட்சத்துலதான் அதுவும் சிறப்பா இருக்கும். நிறைய உறுப்பினர்கள் இருந்து அவர்களுடைய படைப்புகள் எல்லாம் வெளிவந்து அவர்கள் படித்து மற்றவர்களுக்கும் தெரிவிக்கும் பொழுதுதான் அது சிறப்பான ஒரு விஷயமா அமையும். அப்ப அங்கேயும் வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டியதும் நமக்கு அவசியமா இருக்குது. அதே சமயத்துல இந்த கையெழுத்து பிரதி பற்றி மாத இதழ் ஆரம்பிக்கிறத பற்றி தங்களுடைய கருத்துக்களை எல்லாமும் கொஞ்சம் சொல்லுங்க. ஆஹ் இப்போ நிகழ்ச்சியை வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மிக சிறப்பானது. எத்தனையோ இணைய வழி நிகழ்வுகள்லாம் எல்லா இடத்துலயும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது இதையும் அதையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்ம நிகழ்ச்சிங்கிறது ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி. ஒவ்வொரு ஆளுமைகளும் எங்க இருந்துதான் மருத்துவர் அவர்கள் வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரியல. மிகச்சிறந்த ஆளுமைகள் உள்நாட்டிலையும் சரி அயல் நாடுகள்லயும் இருந்து எங்க இருந்தாலும் ஒரு ஒரு தலைப்புக்கு ஏத்த மாதிரி சிறப்பான ஆளுமைகளை கொண்டு வந்து சிறப்பான ஆஹ் ஒரு ஆஹ் எல்லா இதுலயுமே சிறப்பான சொ சொற்பொழிவு கொடுக்கக்கூடியவங்க. நம்ம இப்போ கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஆஹ் நம்ம தமிழ் மாமணி உலகம்மாள் அம்மா அவர்கள் ஆகட்டும், அதே மாதிரி நம்ம அவைத்தலைவர் புவனேஸ்வரி அம்மா ஆகட்டும், அன்னைக்கு பேசினாங்களே கற்பகம்மா, அவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். மருத்துவர் அவர்கள் பேசுற மாதிரி அவங்களும் மிக சிறப்பா பேசுறத கே கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு எந்த தலைப்புல போறாங்களோ அந்த தலைப்புல மிக சிறப்பான உரைகளை கொடுப்பாங்க. அது வந்து நல்லா நமக்கு ரொம்ப சிறப்பா போயிட்டே இருக்கும். பாடலோடு ஆஹ் நிறைய இலக்கியங்கள்ல இருந்து நிறைய பாடல்கள், கதைகள் இதெல்லாம் சொல்லி மிக சிறப்பா கொண்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் மிக சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி எந்த இதுலயும் பார்க்க முடியாது. அவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சிகள் கடந்த ஆண்டு கொடுத்தது எல்லாமே நீங்க திருப்பி பாத்தீங்கன்னா பின்னோக்கி பார்க்கும்போது தெரியும் எவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சிகள்னு. அப்படி அற்புதமான நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த சிறப்பா இந்த நேரத்துல நம்ம இவ்வளவு முயற்சி எடுத்து நல்லா சிறப்பான நிகழ்ச்சிகளை கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னமும் செஞ்சுக்கிட்டு செய்ய போறோம். அது வந்து சமுதாயத்துல நிறைய பேருக்கு போய் சேரணும். அது இப்ப தலைமை உரையில ஒவ்வொரு முறையும் மருத்துவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் இளைய சமுதாயத்துக்கு நிறைய செய்திகளை சொல்ற மாதிரி அள்ளி கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாம் வந்து உண்மையிலேயே நிறைய பேர்கிட்ட போய் சேரும் பொழுதுதான் அதுக்கான நல்ல ஒரு பலன் இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில நேரம் நம்ம வந்து இந்த லைவா இதுல பார்த்துட்டு அப்படியே விட்டுடுறோம். இது வந்து இப்ப நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அதை வந்து இப்ப மருத்துவர் அவர்கள் வந்து அந்த லிங்கை வந்து நமக்கு அனுப்புவாங்க. அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அனுப்புனாங்கனாக்கா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பார்த்துட்டு நம்மளுடைய நண்பர்கள் வட்டாரத்துல அதை கொஞ்சம் மேக்சிமம் எவ்வளவு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளவு ஷேர் பண்ணணும். அந்த மாதிரி இருந்தாதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சிறப்பா அஹ் முயற்சி செய்து பெரிய முயற்சி எடுத்து சிறப்பான பேச்சாளர்களை அழைத்து நம்மளுடைய அஹ் பொன்னான நேரத்தை எல்லாம் இதுக்கு வந்து நம்ம செலவு செய்து இப்படி அருமையான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா அது அப்படியே கொஞ்சம் பேர் பார்க்கறதோட விட்டுட்டா அது அதை விட சிறப்பா இருக்காது. அதை விட இன்னும் நிறைய பேருக்கு நம்ம ஷேர் பண்ணணும்னா நிறைய பேருக்கு அந்த செய்திகள் போகும் பொழுது உண்மையான அதனுடைய பலன் என்னங்கிறது, நம்ம எதுக்காக என்ன நோக்கத்தோட இப்ப புகையிலை இல்லா சமுதாயம் படைக்கிறதுக்காக என்னென்னலாம் முயற்சி பண்றாங்க, அது சம்பந்தமான இதெல்லாம் விழிப்புணர்வு எல்லாம் கொடுக்கும்போது அது சேர வேண்டியவங்கள்ட்ட சரியா சேரும். தமிழுடைய சிறப்புகள் அதனுடைய வீரியத்தை பத்தி எல்லாம் பேசும் பொழுது இலக்கியங்கள்ல இருந்து நிறைய செய்திகளை சொல்லும் பொழுது அது வந்து நம்ம மக்கள் கிட்ட போய் சிறப்பா சேரும். அப்ப வந்து நம்ம மேக்சிமம் வந்து ஒரு ஒவ்வொருத்தரும் நமக்கு எப்படின்னாலும் நம்மளுடைய நன் நட்பு வட்டாரங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் பெரிய பெரிய அளவுல தான் இருக்கு. குறைச்சலா ஒரு நூறு பேருக்காவது நம்ம ஷேர் பண்ணோம்னா கொஞ்சம் பெரிய அளவுல அது வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர்கிட்ட அந்த செய்திகள் வந்து போய் சேரும். அதை ஒரு அன்பு வேண்டுகோளாகவும் ஆஹ் கேட்டுக்கொள்கிறேன். இது போல இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இப்ப பேசணும் இல்லையா? அதாவது முதல்ல இது வந்து நம்ம செயற்குழு உரி நம்ம உறுப்பினர்களை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலா சேர்க்கிறது. அடுத்தது ஆஹ் மாத இதழ் ஆரம்பிக்கிறத பற்றிய பற்றிய தங்களுடைய கருத்துக்களை சொல்ல சொல்லுங்க. அது போல இணையவழி வானொலி ஆரம்பிக்கிறோம்னா அதுல என்ன மாதிரி எல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் ஆரம்பிச்சு எப்படி எல்லாம் சிறப்பா கொண்டுட்டு போலாம், இதற்கு எல்லாத்துக்கும் தங்கள் மே தங்களுடைய மேலான ஆலோசனைகளை வந்து ஆஹ் தர வேண்டும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ஆஹ் முதலாவதாக அஹ் நம் அவையின் அஹ் மூத்த ஆலோசகர், அஹ் இணை பொருளாளர், அஹ் கோவையிலிருந்து இணைந்திருக்கும் தமிழ் மாமணி உலகம்மாள் அம்மா அவர்.